மெல்லிய மழைக்காற்று, தீவிரமான வனச்சத்தம் பின்னணியில் வாய்ஸ் ஓவர். அடர்ந்த காட்டின் இரண்டாவது அத்தியாயம். பேசும் மரமான வெள்ளைப்புலி ஒளிர்ந்து விட்டது. அந்த ஒளி குள்ளமானும் குருவியையும் சுற்றியது. அவர்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொண்டார்கள். மரத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. முதல் பாதை புலி பேசும் பாதை. அந்த பாதை பனிபடிந்த தடமாக இருந்தது. பாதையில் ஒரு மரண நிம்மதி. பசுமை முழுவதும் பரவியிருந்தது. குள்ளமான் மெதுவாக நடக்க ஆரம்பித்தான். அவனது காதுகள் மூடியிருந்தன. ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு கேள்வி. புலி பேசும் பாதை என்றால் அது நமக்கு துணை தருமா அல்லது எதிரியாவா? குருவி நெஞ்சில் பதைத்தபடி சொன்னாள். நம்ம எதுக்கு இப்படி வரச் சொன்னாங்க? இந்த பாதை பயமாக இருக்கு. அவர்களது பேச்சுக்குள் ரா ரோர் ஒரு பெரிய வெள்ளைப்புலி மரங்களுக்கிடையே தோன்றியது. அதன் கண்கள் பசுமையாக மின்னியது. அது மெதுவாக நடந்து வந்தது. மனிதனைப் போல் நேராக கண்ணை நோக்கி அது பேச ஆரம்பித்தது. புலி, நான் இந்த காட்டின் இரண்டாவது தேர்வும் காவலனும். உண்மை பேசும் உயிர்கள் மட்டுமே இந்த பாதையை கடக்க முடியும். குள்ளமான் திகைத்தாலும் துணிச்சலுடன் சொன்னான். நாங்கள் வெள்ளைப்புலி மரத்திடம் தேர்வு செய்யப்படுகிறோம். நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் உண்மைதான் பேசுவோம். புலி நிமிர்ந்தது. ஒரு பெரிய பாறையை தள்ளியது. அதற்குள்ளே ஒளிந்த ஒரு குகை. அந்த குகையில் பச்சை ஒளி மின்னியது. புலி, உண்மை சொன்னவனுக்கே இந்த ஒளி தெரியும். வந்த பாதை உண்மையாக இருந்தால் முன்னேறும் வழியும் தெரியும். குருவி அந்த ஒளிக்குள் நுழைந்தாள். குளமான் அவளைத் தொடர்ந்து சென்று இருவரும் மயங்கி விழுந்தார்கள். மாய ஒளி, திடீர் அமைதி. அவர்கள் விழித்த நேரம் அவர்கள் அடர்ந்த காட்டில் இல்லை, ஒரு பளிச்சிடும் குகையின் உள்ளே. மூன்று விலங்குகளின் நிழல்கள் தோன்றின. ஒரு பெரிய பேய்க் கழுகு, ஒரு ரோபோ ஆமை, ஒரு நிழல் புலி. அவை மூன்றும் ஒரே குரலில் கூறின. மரத்தின் ரகசியங்களைத் தேடும் பயணத்தில் இது ஒரு சோதனை. உங்கள் மனதில் பயம் இருக்கலாம். ஆனால் உண்மையான துணிச்சல் பயத்தின் பக்கத்தில்தான் பிறக்கிறது. குள்ளமான் தன்னம்பிக்கையுடன் சொன்னான். நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். குருவி, வெளியேறலாம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்தோம். இப்போது நாங்கள் இந்த காட்டிற்கே உரியவர்கள் போல இருக்கு. அந்த நேரத்தில் புலியின் கண்ணில் ஒளி மாறியது. அது மெதுவாக மறைந்து கொண்டு ஒரு மனித குரலாக மாறியது. நீங்கள் மரத்தின் இரண்டாவது தேர்வில் வெற்றி பெற்றுள்ளீர்கள். அடுத்த பாதை பறவை உண்ணும் மழையின் பாதை. ஆய் அன்புடைய குழந்தைகளே, இது புலி பேசும் பாதையின் முடிவு. முன்னே இருளும் ஒளியும் கலந்து கலக்கவிருக்கும் மழையோடு வரப்போகும் பறவைகளின் வழி. அதை தொடர வேண்டுமா? அப்படியென்றால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். பாகம் மூணில் மீண்டும் சந்திக்கலாம். அடர்ந்த காட்டின் ரகசியம் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.